எடுத்து உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கிறது பிறகு அதே கிரகம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வரும் பொழுது லாபத்தை கொடுக்கிறது Do not wait for opportunities பட் create them. சந்தர்ப்பங்களுக்காக நாம் காத்திருக்க கூடாது அந்த சந்தர்ப்பத்தை நாம் உருவாக்க வேண்டும் When the going gets tough, the tough gets going. அதாவது ஒரு பயணம் கடினமான பயணமாக மாறும் பொழுது கடினமானவர்கள் அந்த பயணத்தில் ஜெயிக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை ஜெயிப்பவர்கள் எவ்வாறு ஜெயித்தார்கள் அப்படிங்கிற சீக்கிரட்டை அவர்கள் வெளியே சொல்ல மாட்டார்கள் ஒரு நபர் ஒரு ஊரிலிருந்து வந்து எங்களை சந்திக்கிறார் அதுக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கிறார் அவரை வெற்றியாளராக மாற்றி விடுகிறோம் அதுக்கு அவர் கொடுக்கிற ஃபிக்ஸ் எக்ஸ் அப்படின்னு வைத்துக் கொள்வோம் சார் எங்கள் ஊரிலிருந்து பிறகு யார் வந்து உங்களை சந்தித்தாலும் நீங்கள் அவர்களை சந்திக்காதீர்கள் இதற்கு ஃபீஸாக நான் உங்களுக்கு டென் எக்ஸ் கொடுக்கிறேன் அப்படின்னு அவர் ஓப்பனாகவே எங்களிடம் சொல்லுகிறார் அப்போ வெற்றியாளர்கள்